நாளைக்கு முன்ன எடுத்தேன், 2.8 வந்துச்சு.
உங்களோட ரிப்போர்ட் ரிசல்ட் சொல்லுங்க ஐயா.
பிப்ரவரி மாதம் 5.7 இருந்தது TSH. இப்போ வந்து 2.82 வந்துச்சு. இதை மெயின்டைன் பண்ணா போதும் அப்படின்னாரு.
மருத்துவர் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொன்னாருங்களா தைராய்டுக்காக?
மருந்து பத்தி எதுவும் சொல்லலை ஐயா.
ஏற்கனவே கொடுத்த மாத்திரையெல்லாம் குறைச்சிருக்காங்களா ஐயா?
அளவு குறைஞ்சிடுச்சு ஐயா.
Okay okay.
முன்ன 60 75 எடுத்திருந்தா இப்போ 25 எடுங்க, ஒரு மாசம் பார்த்துட்டு அப்புறம் திரும்ப பார்த்துட்டு நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ம்.
அவரே கேட்குறாரு, இது எப்படி இவ்வளோ நாள்ல உங்களால குறைக்க முடிஞ்சதுன்னு கேட்டாரு.
மாத்திரை
இல்லை, கொஞ்சம் டயட் ஃபாலோ பண்றேன்னு சொன்னேன், அவ்வளோதான்.
சரி. Okay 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 okay. மொத்தம் மருத்துவருக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்துட்டு வந்துட்டீங்க இன்னைக்கு.
கண்டிப்பா. அவரு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு.
ம்
டயட்டுலேயே உங்களால முடியுதுன்னா அப்போ மாத்திரை கூட நிறுத்திடலாமே, உங்களால அது முடியும் போல இருக்கு, நீங்க நினைச்சது செய்றீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் ஐயா.
ம் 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 ம். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. மருத்துவர்கள் வியாதின்னு ஒருத்தர் வந்தாக்க அவங்களுக்கு கடைசி வரைக்கும் மாத்திரையே தான் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, இப்படிலாம் ஒரு பொருளையா சொல்லிட்டே இருக்காங்க. அதுதான் உண்மையா? இல்ல நம்ம வியாதி உடம்புல இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மருந்து குறைக்கணும் அப்படின்னாலும் குறைச்சு நம்மளை ஃப்ரீ பண்ணவும் மருத்துவர் தயாரா இருக்காரா?
அவர் வந்து லைஃப் லாங் சாப்பிடணும் நீங்க அப்படின்ற மாதிரி தான் போன வருஷம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
சரிங்க.
இப்ப அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாரு. இப்ப எப்படி அது சாத்தியம் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு.
ம் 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 ம். இப்போ லைஃப் லாங் சாப்பிடணும்னு சொன்ன அதே மருத்துவர் உங்களுக்கு குறைக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டார் இப்போ.
ஆமா ஐயா.
Okay okay okay. அதுதான் மருத்துவர்கள் வந்து நம்ம உடம்புல என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செயல்பாடுகளை செய்வாங்க. நம்ம உடம்புல வியாதிகள் குறைய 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 மருந்தையும் குறைச்சிக்கிட்டே வருவாங்க. முழுவதும் நம்ம உடம்புல இருந்து வியாதி நீங்கிருச்சுன்னா மருந்தும் இல்லாம பண்ணிடுவாங்க.
மருந்து நீக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார் ஐயா.
Okay okay, very good very good. உங்க பேருங்க ஐயா?
சம்பத்குமார் ஐயா.
எந்த ஊர் நீங்க?
திருவண்ணாமலை ஐயா. 65 வயசு ஐயா.
Okay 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 okay.
ஜாதகம் கூட உங்ககிட்ட பார்த்தேன் ஐயா.
ஆமா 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 ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நல்லதுங்க ஐயா. Okay, thank you.